இன்னைக்கு இந்த உலகத்துல எனக்கு முன்னாடி, நமக்கு முன்னாடி நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு, நல்ல விஷயம் இருக்கு, கெட்ட விஷயம் இருக்கு. நான் எதை எடுத்து கூடையில் போடுகிறேன்? எதை எடுத்து என் மனசு என்ற கூடையில் போடுகிறேன்? எதை எடுத்து என்னுடைய சிந்தனை என்கிற கூடையில் நான் போடுகிறேன்? நல்லதை மட்டும் எடுப்பதற்குத்தான் கடவுள் ஞானத்தை தந்திருக்கிறார். நல்லதை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் கடவுள் நமக்கு புத்தியை கொடுத்திருக்கிறார். நல்லதை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்கு தான் மனசாட்சியை கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு நம்ம எதை எடுக்கிறோம், எதை பார்க்கிறோம், எதை சூஸ் பண்றோம், எதை சூஸ் பண்ணணும்னு சொல்லி நம்ம முடிவெடுக்கிறோம். நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு கெட்ட சிந்தனை என் வாழ்க்கையை மாத்திருமா? சின்ன ஒரு கெட்ட பார்வை என் வாழ்க்கையை மாத்திருமா? சின்ன ஒரு கெட்ட ஒரு செயல் என் வாழ்க்கையை கெட்டவனாக்கிடுமா? சின்ன ஒரு கெட்ட சொல், தீய சொல் என்னை கெட்டவனா மாத்திருமா? சின்ன ஒரு தீமை என்னை கெட்டவனா மாத்திருமா? மாத்தும். ஒரு கெட்ட மீன் எல்லா நல்ல மீன்களும் போட்டாலும் கூட எல்லா நல்ல மீன்களும் கெட்டதாக மாறிவிடும்.